வணக்கம், இது ரத்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு நூடுல்ஸ், அதாவது சிக்கன் சிக்கன் நூடுல்ஸ் வந்து சுலபமாக பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரியும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் என்னென்னு சொன்னா மரக்கறியும் கோழி இறைச்சியும் கலந்து செய்ய போறேன். அப்ப அது பிள்ளைகளுக்கு சத்தாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவார்கள். வாங்கோ எப்படி செய்யறேன்னு காமிக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது இது கோழி துடை இப்போ நாலு துண்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து அப்புறம் நான் சின்ன சின்ன வெட்டி போட்டு எப்படி செய்யறேன்னு காமிக்கிறேன். நூடுல்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா நான் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, மிளகு சீரகம் இடிச்சது. இது வந்து கிரீம், ஃபுல் கிரீம். அதோட வந்து எங்களோட வீட்டுல சாடியில விளைஞ்ச உருளைக்கிழங்கு, தோட்டத்தில் விளைஞ்ச வெள்ளரிக்காய், அதோட வந்து குடமிளகாய். இதுல நான் பாதியை தான் போட போறேன். இப்போ எல்லாத்தையும் வெட்டி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு அப்படி பாருங்க தோலோட வந்து இது வந்து இந்த வீட்டுல இந்த சாடியில விளைஞ்சதுனால வந்து தோல் பெருசா இல்லை, நான் அப்படி தோலோட சேர்த்து வெட்டிட்டேன். இப்படி சின்ன சின்ன. அதோட வந்து பாதி குடமிளகாய் பாருங்க. கோழி வந்து இந்த மாதிரி ஸ்லைஸா நீளமா வெட்டி இருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் தண்டூரி பவுடரும் கொஞ்சோண்டு உப்பும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் மற்றது இஞ்சி பூண்டு உழுது கொஞ்சம் போட்டு அப்படியே பிரட்டி வச்சிருவோம். சின்ன கரண்டியால ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு உழுது, ஒரு சொட்டு உப்பு. ஏன்னு சொன்னா தண்டூரி அந்த பவுடர்லயே உப்பு இருக்கிறதுனால அது கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், தண்டூரி பவுடர் சின்ன கரண்டியால ஒரு கரண்டி. இப்போ வந்து இதை வந்து வடிவா இந்த மாதிரி செய்து போட்டு இது இருக்கட்டும், நாங்கள் மற்றதை செய்வோம். இப்போ வந்து சட்டியை சுட வச்சுட்டு நான் ஒலிவ் ஆயில் விடுறேன். நீங்கள் சாப்பாட்டு எண்ணெய் எது வேணாலும் விடலாம். நான் ஒலிவ் ஆயில் செய்ய போகிறேன். மற்றது இதுக்கு வந்து நான் வெங்காயம் பாவிக்கலை. ஏன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு வந்து வெங்காயம் பிடிக்கிறது இல்லை. அப்போ அதால் வந்து நான் வெங்காயம் பாவிக்கலை, தனியாக இஞ்சி பூண்டு விழுது மட்டும் தான் பாவிக்க போகிறேன். இது வந்து எண்ணெய் கொதிச்சோன்னே இப்படியே வந்து இந்த வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு, இந்த வெள்ளரிக்காய், குர்ஷெத்தா தான், மற்றது இந்த குடமிளகாய், இந்த மூண்டையும் ஒண்டா போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தாளிச்சு கொஞ்சம் தாளிப்போம். சரியா? ஒரு அரைவியல் வெந்த பிறகு மற்ற ஐட்டங்களை போட சரியா இருக்கும். சிம்பிளா செய்யலாம். ஒரு பத்து நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும். பிள்ளைகளுக்கும் பிடிக்கும். மற்றது சத்தான சாப்பாடு. இப்ப பாருங்க, கொதிச்சிருச்சு எண்ணெய். அப்ப இந்த குடமிளகா, உருளைக்கிழங்கு எல்லாம் ஒரு அரை வே வேக்காடு வந்தோடனே பிறகு மற்றதுகளை போட சரியா இருக்கும். இதோட வந்து இப்போ வந்து நான் இதில் வந்து ஒரு ஒரு கரண்டி உப்பு போடுறேன். என்ன சொன்னால் நூடுல்ஸ்லேயும் உப்பு போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். மற்ற இறைச்சிலையும் உப்பு இருக்கிறதுனால ஒரு கரண்டி போடுவோம். பிறகு தேவைன்னு சொன்னால் பார்த்து போடுவோம். இப்போ இதை வந்து வடிவா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அஞ்சு நிமிஷமாச்சு. இப்போ வந்து என்ன சொன்னால் மெல்லிசு மெல்லிசா வெட்டினதான இது பாதிக்கு மேலே வெந்துடும். என்ன சொன்னால் அங்கால வந்து இதோட வந்து இப்போ நான் ஒரு சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு விழுது அதை போட்டுட்டு வடிவா அதை கிளறி விடுவோம். இந்த பாருங்க, இந்த மாதிரி நாலு பக்கமும் வடிவா கிளறிட்டு கிளறி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து என்ன சொன்னால் அந்த இஞ்சி பூண்டு விழுதுன்ற அந்த பச்சை வாடை போகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து இந்த பிரட்டி வச்ச இறைச்சியை போடுவோம். இறைச்சிக்கு வந்து ஒரு மூன்று நிமிஷமும் காணும். அப்புறம் அங்கால எல்லாத்தையும் போட்டு பிரட்ட ரெண்டு நிமிஷம், மொத்தம் பத்து நிமிஷம். நல்ல சாப்பாடு சுலபமாக செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெண்டு நிமிஷம் ஆச்சு. சிக்கன் வந்து கோழி வந்து கண்ணேரம் வேக தேவையில்லை, அது உடனே வெந்துடும். இது பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், மற்றது குடமிளகாய் எல்லாம் கிட்டத்தட்ட வெந்து போச்சு. இப்போ இதோட வந்து இந்த நச்சீரகமும் மிளகும் இடிச்சு வச்சது அது சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி போடுவோம். பார்த்தீங்களா? இப்போ போட்டுட்டு இதை வந்து அப்படியே எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து இல்லை பாருங்க, வந்து க்ரீம் க்ரீம் வந்து கொஞ்சம் விட போகிறேன்.
நான் இதில் வந்து பாதி விட்டுருக்கிறேன், இந்த க்ரீமில் பாதி விட்டுருக்கிறேன். இப்போ வந்து இதை கிளறி போட்டு அவ்வளவுதான், ஒரு நிமிஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து நூடுல்ஸை உள்ளே போட்டு அப்படியே கிளறினா அந்த சூட்டுலேயே எல்லாம் அருமையாக வந்துடும். நான் வந்து ஐநூறு கிராம் நூடுல்ஸ் எடுத்திருக்கிறேன். ஐநூறு கிராம் நூடுல்ஸ், ஒரு நானூறு கிராம் சிக்கன் கோழி. நீங்கள் தேவையான சொன்னால் கூட எடுக்கலாம். நான் ஒரு அளவுக்காக எடுத்து நான் இவ்வளவும் நல்லா சூப்பராக வரும். இப்போ நீ செய்து போட்டு காமிக்கிறேன். இது நான் செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் செய்யாதீங்கோ. உங்களுக்கு செய்ய வந்தால் செய்யுங்கோ, இல்லைன்னு சொன்னால் கரண்டியால் வடிவாக கிளறி விடுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான chicken noodles, vegetable chicken noodles அருமையாக வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி, அதாவது சிக்கன் நூடுல்ஸ் வெஜிடபிள் போட்டு அருமையாக வந்திருக்குது. அருமையாக இருக்கும். பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிரும். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.